Praise Lord.
Praise Lord. மாதர் தம்மை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கடந்த மூணு எபிசோடுகளாக செல்களை குறித்து பார்த்திருக்கோம். இன்னைக்கும் கூட செல்களை குறித்து தான் பார்க்க போறோம். இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க இதுக்கு முன்னாடி உள்ள எபிசோடுகளை பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது ஈஸியாக புரியும். இன்னைக்கும் செல்களை குறித்து பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகளை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் வந்து என்னன்னா, ஒரு scientist new James Webb camera மூலியமா, ஒரு டெலஸ்கோப் மூலியமா ஒரு சயின்டிஸ்ட் வந்து ஒரு காட்சிகளை பார்க்குறாங்க. அது என்ன காட்சின்னா, கரீனா நெபுலான்ற ஒரு இமேஜ் பார்க்குறாங்க. அது அது என்னன்னா நட்சத்திர திரள் கூட்டம் ஆகிய ஒரு கிளிப்ஸ். அந்த கிளிப்ஸ் பார்த்தோன்னே ஆச்சரியப்படுறாங்க. அந்த சயின்டிஸ்ட் ஆச்சரியப்பட்டு கால் சாகன்னு ஒரு நாசா சயின்டிஸ்ட் அவர் ஒரு கோட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காரு. அது எப்படின்னா, நம்ப முடியாத ஒரு காட்சி இருக்குது, அதாவது எங்கேயோ நம்ப முடியாத ஒன்று நமக்கு காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோட்ஸ் யூஸ் பண்றாரு. அந்த கோட்ஸை வந்து இந்த சயின்டிஸ்ட் யூஸ் பண்றாங்க. ஏன்னா அந்த கிளிப்ஸ் வந்து ரொம்ப பிரமிப்பான விஷயமா இருக்குது. அந்த கரீனா நெபுலான்ற ஒரு நட்சத்திர திரள் கூட்டத்தை பார்த்தோன்னே பிரமிப்படைகிறாங்க. ஆனா தாவீதுக்கு இதை ஏற்கனவே தேவன் வெளிப்படுத்திருக்கிறார். தேவன் வெளிப்படுத்தினா மட்டும்தான் அது நம்மளுக்கு புரியும். இதை தான் சங்கீதக்காரனாகிய தாவீது சங்கீதம் எட்டு ஒண்ணுல யூஸ் பண்றாரு. உம்முடைய மகத்துவத்தை வானங்களுக்கு மேலாக வைத்தீர் அப்படின்னு சொல்லி யூஸ் பண்றாரு. ஏன் அது பிரமிப்பா இருக்குன்னா, ஆழமான வில் விண்வெளியின் படங்களை பார்க்கும்போது நம்ம வியப்படைகிறோம். ஏன்னா அது தொழில்நுட்பம், அந்த டெக்னாலஜினால நம்ம வியப்படைறது இல்லை, அவருடைய கரத்தின் கிரியைகளை பார்த்து நம்ம வியப்படைகிறோம். ஏன்னா அது ச அதை படைத்து அதை நம்ம வந்து ஆளுகை தந்திருக்கிறார். இதை தான் சங்கீதக்காரனாகிய தாவீது எட்டு ஆறுல இந்த வசனத்தை யூஸ் பண்றார். உம்முடைய கரத்தின் கிரியைகளின் மேல் நீர் அவனுக்கு ஆளுகை தந்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்திருக்கிறீர் அப்படின்னு சொல்றாரு. சோ அவருடைய கரத்தின் வாயின் வார்த்தைகளுக்கே இவ்வளவு வல்லமை இருக்கும்னா அவருடைய கரத்தின் கிரியைகளாகிய நமக்கு எவ்வளவு வல்லமை கொடுத்திருக்கிறார். இது ஏன் சொல்றேன்னா, அந்த கரீனா நெபுலாவை பத்தி ஏன் பேசுறேன்னா, அது வந்து வாயின் வார்த்தைகளால உருவாக்கப்பட்ட நட்சத்திரங்கள், சூரியன்கள் இதெல்லாமே வாயின் வார்த்தைகளால உருவாக்கப்பட்டது ஒன்று. ஆனா நம்ம வந்து தேவன் அவருடைய கரத்தினால உருவாக்கப்பட்ட பட்ட நம்ம, அதனால அது எவ்வளவு பிரமிப்படைகிற ஒரு விஷயமா இருக்கும். அதனால அந்த நிகழ்ச்சியை குறித்து பார்க்கலாம், செல்களை குறித்து பார்க்கலாம்.
இதை தான் ஆதியாகமத்துல குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது வாயின் வார்த்தைகளால தான் வானத்தையும் நட்சத்திரையும் அவர் உருவாக்குனாரு. அதையும் தாண்டி மனிதர்களை வந்து அவர் கையாலே கொண்டு நம்மளை செஞ்சிருக்காரு. அதனாலதான் நம்ம இன்னும் அதிகமா பிரமிப்பா நம்ம வந்து படைச்சிருக்காரு. அதான் சங்கீதக்காரர் சொல்லியிருந்தான், பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிக்கிறேன்னு சொல்லி சங்கீத நூத்தி ஒன்பது நூத்தி முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல குறிப்பிட்டிருப்பாரு. அதனாலதான் மனுஷரோட ஒவ்வொரு பகுதியுமே நம்ம ஆச்சரியப்பட வேண்டியது. நம்ம அதை தான் சொன்னோம், மேலோட்டமா எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தா நம்மளுக்கு பிரமிப்பா தெரியாது. ஆனா ஆழ்ந்து இப்ப நம்ம ஒரு செல்லை படிக்கும் போது அதோட செல் பார்க்கும் போதே ஆச்சரியமா இருக்கு. அது எந்த ஒரு நம்மளோட இன்டர்வென்ஷன் இல்லாம அது வேலை செய்யுது. ஆனா செல்லுக்குரிய இல் செல்லுக்குள்ளேயே இத்தனை காம்போனன்ட் வந்து தன்னுடைய வேலையை அற்புதமா செய்யும் போது எவ்வளவு ஆச்சரியமா இருக்குல்ல, பிரமிப்பா இருக்குல்ல. நட்சத்திரங்களை தாண்டி அவரோட கரத்தின் கிரியைகள் நிச்சயமாலுமே அதிசயமானவைகள் தான். கடந்த வாரத்துல நம்ம மேஜரா, அதாவது அவுட்டர் பார்ட் நம்ம பார்த்தோம். அதாவது ப்ரொடக்ஷன் யூனிட் பார்த்தோம், பவர் பிளான்ட் பார்த்தோம், அதுக்கப்புறம் வந்து பிரெயின் ஆஃப் அ செல் பார்த்தோம்.
Storage.
அதாவது Centre பாயிண்ட்டை நம்ம பார்த்தோம்.
Okay.
இந்த வாரம் அடுத்து, அதாவது நியூக்ளியஸை தாண்டி வெளியில இருக்கிற இன்னொரு ஸ்டோரேஜ் யூனிட்டை பத்தி பார்க்க போறோம். கால்கி அப்பாரட்டஸ்ன்னு சொல்லுவாங்க. அது லைசோசோமோட ஒட்டி இருக்கும். லைசோசோம் பார்த்தோம் இல்லையா, அதாவது கழிவுப் பொருட்கள்லாம் நீக்கி சுத்தமாக்குதுன்னு பார்த்தோம் இல்லையா?
Okay.
அதே போல அடுத்தது பார்த்தீங்கன்னா அதை ஒட்டி இருக்கிற கால்கி அப்பாரட்டஸ். இது வந்து என்ன பண்ணணும்னா ஸ்டோரேஜ் யூனிட், அதாவது ப்ரொடியூஸ் பண்ணி புர சத்துக்களை ப்ரொடியூஸ் பண்ணி ஸ்டோரேஜ் பண்ணி தன்னை இடத்துல வச்சுக்கும். இது வந்து எதோட ஒப்பிட்டு பார்க்கணும்னா ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் மாதிரி வேலை செய்யும். அதாவது அந்த புர சத்துக்களை உள்வாங்கி மற்ற இடத்துக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணும், டெலிவரி பண்ணும், ஏற்ற நேரத்தில் டெலிவரி பண்ணும். இது நம்ம தேவ வேத வசனத்தோடு ஒட்டி பார்க்கும்போது தேவன் நமக்கு வார்த்தைகளை கொடுக்கிறார். அந்த வார்த்தைகளை நம்ம மற்றவர்களிடத்தை பகிர்ந்துக்கும் போது அது மற்றவர்களிடத்துல பகிர்ந்து போது இன்னும் ஆசீர்வாதங்கள் பெருகும். இப்ப நான் உங்ககிட்ட இந்த வார்த்தை கொடுக்குறேன்.
Okay.
இப்ப நிகழ்ச்சி நிறைய பேர் வாடி பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வார்த்தை போகும்போது அவங்க நிறைய பேர்கிட்ட சொல்லுவாங்க. இதன் மூலம் தேவ நாமம் மகிமைப்படும். அவங்க வாழ்க்கைக்கு யார் ஒருத்தருக்கு வந்து வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படும். அதனால தான் வசனம் குறிப்பிடுது, ஏற்ற நேரத்தில் சொல்லப்பட்ட வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம் அப்படின்னு. நம்ம அந்த போஸ்ட் ஆஃபீஸ் மாதிரி வேலை செய்யறோம். ஒரு தேவனுடைய வார்த்தையை இன்னொரு இடத்திற்கு நம்ம வந்து டெலிவரி பண்றோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம்ன்றது இன்னொரு காம்போனன்ட். இதெல்லாமே நான் நியூக்ளியஸ்க்கு வெளியில நான் சொல்லிட்டு இருக்கேன். எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம் இது என்ன பண்ணும்னா அந்த நியூக்ளியஸ்குள்ள இருக்கிற பொருட்களை உள்ள வெளியில டிரான்ஸ்போர்ட் பண்ணும். கால்கி அப்பாரட்டஸ் வந்து டெலிவரி பண்ணும். எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம் வந்து நியூக்ளியஸ்குள்ள இருக்கிற காம்போனண்ட்டை மெட்டீரியல்ஸை உள்வாங்கி உள்ளேயும் வெளியும் டிரான்ஸ்போர்ட் பண்ணும். இது முக்கியமா எதுக்குன்னா புரத சத்துக்களை ஒருங்கிணைத்து ஸ்டோர் பண்றதுக்காக. அதான் எண்டோபிளாஸ்மிக். இதுல ரெண்டு வகைகள் உண்டு. ஸ்மூத் இஆர்னு சொல்லுவாங்க, ஸ்மூத் எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம். இன்னொன்று ரஃப் எண்டோபிளாஸ்மிக் ஆர்இஆர்னு சொல்லுவாங்க. இது வந்து ஸ்மூத் வந்து எல் ஸ்மூத் எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம் எல்லா செல்களையும் இருக்காது. ஏன்னா வந்து இது கொலஸ்ட்ரால், அதாவது கொழுப்புகளை ஒருங்கிணைக்கிற வேலை பண்ணும். ரஃப் எண்டோபிளாஸ்மிக் இது வந்து என்னன்னா புரத சத்துக்களை ஒருங்கிணைக்கும், ப்ரொடக்ஷன் பண்ணும். இது எல்லா செல்களையும் உருவாகும்.
இது எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம் சொல்லிட்டு சொன்னீங்க. அது டிரான்ஸ்போர்ட் பண்ணுது அப்படின்ற விஷயத்த கூட சொன்னீங்க. இதை தான் வந்து தேவன் வந்து அப்பத்தை எடுத்து பிட்டு ஸ்தோத்திரம் பண்ணி அதை வந்து சீஷர்களுக்கு பங்கிட்டு கொடுக்குறாரு. அது வார்த்தையாகிய அப்பம். அந்த அப்பத்தை தான் வந்து அந்த அப்போஸ்தலர்கள் வந்து இன்றைக்கு பல இடத்துல ஸ்ப்ரெட் பண்ணி அந்த வேர்ட் வந்து வேர்ட் ஆஃப் காட் வந்து எல்லா இடத்துலயும் ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. அது நம்ம கிட்ட வந்திருக்கு. நம்ம என்ன பண்ணணும், அதை டிரான்ஸ்போர்ட் பண்ணணும். அந்த வார்த்தையாகிய அப்பத்தை வந்து எல்லா இடத்துலயும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறோம்.
அடுத்த உறுப்புகள், அதாவது அடுத்த காம்பனண்ட் பைனோசைட்டோட்டிக் வெசிக்கல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது எப்படின்னா நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த இந்த அவுட்டர் பார்ட்ல செல் மெம்பரன் இருக்கு இல்லையா, அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா நிறைய பார்ட்டிகல்ஸ், அதாவது நியூட்ரியன்ஸ் உள்ள வருது.
அது வந்து ஆக்சஸ் கார்டு இருந்ததுன்னா அதை உள்ள அனுப்பும், தேவையற்றது வெளியே. இது சின்ன சின்னதா வரும்போது அதை ரிசீவ் பண்ணும். இது பெரியதா வரும்போது என்ன பண்ணும்னா, ஒரு அதுக்குள்ளேயே ஒரு பாக்கெட் மாதிரி ஃபார்ம் ஆகும். இந்த வரைபடத்துல பார்த்தா உங்களுக்கு புரியும். அது வந்து செல் மெம்பரன்லயே ஒரு பாக்கெட் மாதிரி வளைஞ்சு அதுக்குள்ள வந்து அந்த பொருட்களை உள்வாங்கி ஒரு பாக்கெட் மாதிரி உள்ள போய் தங்கும். இது பேர் வந்து பைனோசைட்டோசிஸ் ப்ராசஸ் மூலமா இது நடக்குது. இது ஒரு பெரிய பெரிய நியூட்ரியன்ஸை உள்வாங்கிக்கிறதுக்காக இந்த ப்ராசஸ் நடக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெராக்சிசோம்ஸ். இதுதான் கடைசியான காம்போனன்ட் நம்ம செல்லுக்குள்ள. இது வந்து என்ன பண்ணுன்னா கொழுப்பு பகுதியை, கொழுப்பு நம்ம வந்து புரோட்டீனை நொறுக்குதுன்னு பார்த்தோம், அந்த நியூட்ரியன்ஸை நொறுக்குதுன்னு பார்த்தோம். இது வந்து கொழுப்பு அமிலங்களை நொறுக்கக்கூடியது தான் பெராக்சிசோம்ஸ். அதாவது தேவையற்ற நஞ்சு பொருட்கள் அப்படின்னு நச்சு பொருட்கள், அதாவது ஹைட்ரோஜன் பெராக்சைடுன்ற மாதிரி ஒரு நச்சுத்தன்மையான பொருட்களை நீக்கிறதுக்காக இந்த பெராக்சிசோம்ஸ் உதவி செய்யுது. இதுதான் வார்த்தைகளை எசேக்கியேல் முப்பத்தாறாம் அதிகாரத்துல இருபத்தஞ்சு வசனத்துல குறிப்பிட்டது போல, நான் உங்களுடைய எல்லா அசுத்தங்களையும் நீக்கி உங்களை சுத்தமாக்குவேன், நீங்கள் சுத்தமாவீர்கள். தேவனுடைய வார்த்தையை நம்ம கேட்க கேட்க நமக்குள்ள இருக்கிற அசுத்தங்கள் நீங்கி நம்ம வந்து சுத்தமாவோம். இதுதான் அதை வந்து தேவனுடைய வார்த்தையை உள்வாங்கிக்கிறதுன்னு அர்த்தம். இந்த நஞ்சு இப்போ டிடாக்சிஃபைன்னு நம்ம சொல்றோம் இல்லையா, இது வந்து பாடி டிடாக்சிஃபைன்றது பெராக்சிசம் சொல்லுது. அதாவது உள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில டிடாக்சிஃபை பண்றது தேவனுடைய வார்த்தை தான் நம்ம டிடாக்சிஃபை பண்ணுது. ஆங்கிலத்தை டிடாக்சிஃபைனா நம்ம எல்லாருமே சொல்லுவாங்க, நான் டிடாக்சிஃபை பண்றேன், இன்னைக்கு ஹோல் டே இது இருக்கேன், அப்ப டிடாக்சிஃபை ஆகும்னு சொல்றோம் இல்லையா. நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஓகே.
ஆ டிடாக்சிஃபிகேஷன் பண்றோம், நம்மளோட பாடியில உள்ள நச்சுத்தன்மையெல்லாம் நீங்கணும்னா எனக்கு இந்த ஃபாஸ்டிங் இருக்கேன் அப்படிலாம் சொல்லுவோம்.
டிடாக்சிஃபைனா நம்மளுடைய ஜூஸ் கூட குடிப்பாங்க, டிடாக்சிஃபை ஜூஸ் அந்த மாதிரி எல்லாம் இருக்கு.
ஆ அது மாதிரி இருக்குல்ல. ஆ அது மாதிரி தான். ஸோ ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுடைய வார்த்தையை நம்ம உள்வாங்கி அதை உட்கொள்ளும் போது நமக்குள்ள இருக்கிற அசுத்தங்கள் எல்லாமே பாவங்கள் எல்லாம் நீக்கி போடுகிறது. அதை தான் இங்க வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் பிசிக்கலா பாடிக்குரிய வாழ்க்கையிலும் நம்ம பார்க்குறோம்.
இதுல
பெராக்சிசோம்ஸ் அந்த வேலையை செய்யுது,
இதுல வந்து ஓகே, இது இது வந்து நச்சுத்தன்மைகளை நீக்கி போடுது.
நீக்கி போடுது.
அதுதான் வந்து யோவான் ஒன்னு யோவான் ஒன்னு ஏழுல பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கிறோம். அப்ப நம்மளுடைய எல்லா பாவங்களும் நீக்கணும்னா நம்ம தேவனை சார்ந்து இருக்கணும், தேவனை நோக்கி இருக்கணும் அப்படின்றதுதான்.
இப்ப எல்லாத்தையும் ஒரு சின்ன இதுவா ஒரு பாத்திரலாம். நம்ம இதுக்கு இந்த செல் காம்பனன்ட்ஸை குறித்து பார்க்கலாம். வேதத்தோட ஒத்தி வசனங்கள். இப்ப வந்து நம்ம அவுட்டர் பார்ட் பார்த்தோம், செல் மெம்பரேன். செல் மெம்பரேன் எப்படி வந்து செல்லுக்கு பாதுகாப்பா இருக்குதோ அதே போலதான் நம்ம வாழ்க்கையில தேவன் நம்மளுக்கு பலனாவும் கோட்டையாவும் அரணாவும் கண்மலையாவும் இருக்கிறார். அவர் நம்ம எல்லா எல்லா விதத்துலயும் நமக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் தெரியாது, நம்மளை சுற்றி நிறைய வந்து தீங்கு இருக்கும், கண்ணுக்கு தெரியாத தீங்குகள் கூட இருக்கும். ஆனா அது நம்மளுக்கு தெரியாது. ஆனா தேவன் ஒவ்வொரு இடத்துலயும் நம்ம தேவனை சார்ந்து இருக்கும்போது அவர் நம்மளை பாதுகாக்கிறவரா இருக்கிறார். நம்ம தூங்கும் போது கூட எத்தனை யுத்தங்கள் நடக்குது. அதாவது நீங்கள் சும்மா இருப்பீங்க, நான் உங்களுக்காக யுத்தம் செய்வேன்னு சொல்லியிருக்காரு. அதே போல அவர் நம்மளுக்கு பாதுகாப்பா இருக்கிறனாலதான் நமக்கு வந்து நம்ம ஆரோக்கியமா இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா மைட்டோகாண்ட்ரியா பவர் ஹவுஸ்ன்னு நம்ம சொன்னோம். பவர் ஹவுஸ், பவர் எனர்ஜி கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேவனுடைய வார்த்தை தான்.
ஓகே.
அதாவது அந்த மைட்டோகாண்ட்ரியா என்ன பண்ணும், ஃபுட்டை உள்வாங்கி உள்வாங்கி அதை எனர்ஜியா கன்வெர்ட் பண்ணுது நம்ம ஹியூமன் பாடிக்கு. அதே போல தேவனுடைய வார்த்தையை நம்ம உட்கொள்ளும் போது ஆவிக்குரிய புத்துணர்ச்சி நம்மளுக்கு கிடைக்குது.
அடுத்து நியூக்ளியஸ் பார்த்தோம். மையப்பகுதி, பிரெயின் ஆஃப் அ செல்லுன்னு சொன்னோம். எப்படி கண்ட்ரோல் பண்ணுதுன்னு. தேவனை நம்ம மையப்படுத்தி எல்லா விஷயத்திலையும், அது படிப்புல, வேலையில, குடும்பத்துல, எல்லா இடத்துலயும் நம்ம தேவனை மையப்படுத்தி பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையில எல்லா இடத்துலயும் ஜெயத்தை உண்டாக்குறார். அவரை நம்ம அடித்தளமா வைக்கணும். அது பில்டிங்க்கு எப்படி நம்ம பேஸ்மெண்ட் இருக்கோ, பேஸ் இருக்கோ, அதே போல நம்ம வாழ்க்கையின் அடித்தளம் வந்து தேவன் தான் இருக்கணும். அப்பதான் நம்ம வந்து தேவனோடு நடக்கும்போது நம்மள வெற்றி காண முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சுத்திகரிப்பு. அதாவது நம்ம வந்து பாவங்கள் சுத்திகரிக்கிறது, அதாவது நச்சுத்தன்மைகள் எப்படி பெராக்சிசம் சுத்திகரிக்குதோ அதே போல நம்மளுடைய வாழ்க்கையில தேவனுடைய வார்த்தைகள் நம்மளை சுத்திகரிக்குது. அப்புறம் டெலிவரி, எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் வேர்டுன்னு சொன்னோம், வேர்ட் ஆஃப் பவர்னு சொன்னோம்.
வார்த்தைகள்.
இப்போ நீங்க சீஷர்கள் சொன்ன மாதிரி நம்ம ஒவ்வொரு வார்த்தைகளும் நம்மளோட வேதத்தை வாசிக்கும் போது தான் நம்மளோட ஒவ்வொரு வார்த்தைகளும் நம்ம உள்வாங்க முடியும்.
ஓகே.
அதாவது தினமும் நம்ம வேதத்தை வாசிக்கும் போது தான் இன்னொரு இடத்துல பகிர்ந்துக்கும் போது அது நிறைய பேருக்கு அது பயனுள்ளதா இருக்குது. தேவன் நாம மகிமைக்கென்று அது பயன்படுகிறது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அவரோட நாம மகிமைக்கென்றே தான். நம்ம ஏதாவது நம்ம சொல்லியிருக்கோம்ல, இப்ப எந்த ஒரு பூச்சி எடுத்துக்கிட்டாலும், எந்த ஒரு பூச்சி பல்லி எது வேணா எடுத்துக்கிட்டாங்களே, நம்ம பார்க்கறதுக்கு அருவருப்பா இருந்தாலும் அதை பய அதாவது உருவாக்கும் போது தேவன் ஏதோ ஒரு திட்டத்தோட தான் உருவாக்கி இருக்காரு. அதுக்கே ஒரு திட்டம் இருக்கும் போது மனுஷராகிய நம்மளை உருவாக்கும் போது தேவன் ஒரு பர்பஸோட தான், அதை ஒரு நோக்கத்தோட தான் உருவாக்கி இருக்காரு. அந்த நோக்கம் என்னன்றது தேவனோடு சஞ்சரிக்கும் போது தான் அதை நம்ம ஃபுல்ஃபில் ஆகுது. அவனோட இருக்கும்போது அதை நம்ம திட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு இந்த வேர்ட் நம்மளுக்கு, தேவனுடைய வார்த்தை நம்மளுக்கு வந்து உதவுது.
ஸோ ஒரு செல்களை வைத்து இவ்வளோ விஷயங்கள் வந்து தேவன் பற்றி கம்பேர் பண்ணி நம்ம பார்க்குறோம். இந்த செல் மெம்பரன் எப்படி அவரே வாசலாக இருக்கிறாரு. ஸோ அதுக்கு வழியாக நம்ம செல்லும் போது நம்மளுடைய வாழ்க்கை எப்படி மேய்ச்சலான ஒரு நிலம் போல இருக்குது, நம்ம ட்ரைனஸ்னால் எப்படி போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ தேவனோட நம்ம சஞ்சரிக்கும் போது நம்மளுடைய வாழ்க்கை எப்படி அவரை சார்ந்து வாழும்போது எப்படி ஒரு பிரமிப்பான விஷயமா மாறுது, நம்ம பழைய வாழ்க்கை மாறி எப்படி புது மனிதனாக மாறுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை நம்ம பெற்றுக்கொண்டு நம்ம
அவர் அந்த ஜீவ தண்ணீராகவும் இருக்கிறாரு. சைட்டோபிளாசம் சொன்னோம்.
ஆமா
இப்ப அவரை நம்ம பருகும் போது, அவருடைய வார்த்தைகளை நம்ம பருகும் போது நம்ம என்றென்றைக்கும் ஜீவகாலமா நம்ம வாழ்க்கை முழுவதுமாக அவர் நம்மளை நடத்துகின்றவரா இருக்கிறார்.
இது ஒரு சயின்ஸா பார்க்காம இது ஒரு இந்த வழியா பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு அற்புத ஆமா, அதை வந்து தேவன் நம்மளுக்கு கொடுத்துருக்கிறாரு.
அற்புதமா இருக்கு.
இது ஒரு சாதாரணமா ஒரு விஷயமா இது நம்மளுக்குள்ள வராது. இது மனுஷனால அது உருவாக்க முடியாது. இது தேவன் நம்மளுக்காக உருவாக்கி கொடுத்துருக்கிறாரு. நம்ம உடம்புக்குள்ள இத்தனை விஷயங்கள் படைத்து அந்த பாக்டீரியா, வைரஸ் எல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா என்னென்னவோ விஷயமான நோய்கள், புது புது பாக்டீரியாஸ், புது புது வைரஸ் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி அன்றாடம் ஒரு ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ இதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிக்காத எத்தனையோ விஷயங்கள் இருக்கு இல்லையா? அதுல இருந்து ஒவ்வொரு நாளும் நம்ம தேவன் ப்ரொடெக்ட் பண்ணி பாதுகாத்துட்டு இருக்காரு. இதுக்கு இதெல்லாமே வந்து அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா செஞ்சுட்டு இருக்கு. அந்த செல் மெம்பரனா இருக்கட்டும், அது ஒரு சின்ன விஷயம், அது வந்து இவ்வளோ விஷயங்கள் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு செல்களை பத்தியே நிறைய எபிசோடு எடுக்கலாம். ஸோ இதை நம்ம நாலு வாரமா பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா?
அதே போல அதை ஸ்டோர் பண்ற இன்ஃபர்மேஷன் பாருங்களேன், ஒரு பத்து நிமிஷத்துல Ten to the power of twelve அது என்ன ஒரு நம்பர் சொல்றேன். அதாவது அத குறிப்பிடணும்னா பன்னிரண்டு ஜீரோ இருக்கணும். அது பக்கத்து பத்து பக்கத்துல பன்னிரண்டு ஜீரோ போட்டோம்னா ten to the power of bits of information வந்து ஒரு செல் வந்து சேகரிக்குதாம். அதாவது அத கம்பேர் பண்ணும்போது நூறு பிரிட்டானிக்கா என்சைக்ளோபீடியா என்சைக்ளோ பிரிட்டானிக்கா கூடிய இன்ஃபர்மேஷன அந்த ஒரு பத்து நிமிஷத்துல புரொடியூஸ் பண்ணி சேகரிக்குது. அது எவ்வளோ ஆச்சரியமான விஷயம் இல்ல?
ஆமா.
நம்மளால ஒரு புக்க வந்து எவ்வளோ நேரம் எடுத்து படிக்கிறோம். ஆனா அந்த ஒரு செல் வந்து ஒரு பத்து நிமிஷத்துல இவ்ளோ இன்ஃபர்மேஷன ஸ்டோர் பண்ணக்கூடியது. இத இத யோசிச்சு பாருங்களேன். அதாவது நம்ம எதுவுமே பண்ணல. நம்மளோட போன்ல எவ்வளோ கால்சியம் டெபாசிட் ஆகணும். ஒரு நிமிஷத்துல எவ்வளோ வாட்டர வந்து கிட்னி ஃபில்டர் பண்ணணும். அ நம்ம கண்ணு பார்க்கணும்னா, அந்த லைட்ட அப்சர்வ் பண்றதுக்கு எந்த புரோட்டீன உற்பத்தி செய்யணும். இது வந்து அப்புறம் பார்த்தீங்கன்னா, அ ஒரு ஒரு செகண்டுக்கு ஹார்ட் எத்தன வந்து எத்தன தடவ பீட் பண்ணணும்.
ஓகே.
இது எல்லாமே வந்து ஆர்டர் வந்து ஆர்டர் வந்து கமாண்ட் எல்லாத்தையும் காட் வந்து ஏற்கனவே குடுத்திருக்காரு. அந்த கட்டளைகள அப்படியே அது வந்து அப்படியே ஃபாலோ பண்ணுது. அப்
அதே போல நீங்க சொன்னீங்க இந்த ஹார்ட் பீட்டு, ஒரு குழந்தைக்கு இந்த ஹார்ட் பீட் இருக்கணும், ஒரு பெரியவங்களுக்கு இந்த ஹார்ட் பீட் இருக்கணும், ஒரு ஏஜுக்கு இந்த ஹார்ட் பீட் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அது பிளட் ப்ரெஷர் கூட எப்படியெல்லாம் இருக்கணும்னு சொல்லிட்டு பார்க்குறோம். அப்ப எல்லாத்துக்குமே அது ஒரு ஆர்டர் இருக்கு பாருங்களேன்.
ஆமா. எல்லாத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட ஆர்டர் அது அது ஃபாலோ பண்ணுது இல்லையா? இப்ப நம்ம வந்து நம்ம அம்மா சொன்னாலே ஒரு இத செய்யுன்னு சொன்னா அத செய்ய மாட்டோம்.
ம்.
ஆனா இந்த ஸ்- அந்த வார்த்தைக்கு கண்ணுக்கு தெரியாத சயின்ஸ் படிக்காத, அதாவது எந்த அ ஒரு காலேஜ் போயிட்டு அந்த செல்லுங்கலாம் படிச்சுட்டு வரல. ஆனா அதுங்க வந்து ஒபே பண்ணுதுங்க. தேவன் சொன்ன வார்த்தைய இமிடியேட்டா அந்த செல்களை பண்ணும்போது, நம்ம தேவனோட கட்டளைய ஃபாலோ பண்ண நினைச்சு பாருங்க, நம்ம வாழ்க்கை எப்படி அற்புதமா இருக்கும். அதாவது அவர் வார்த்தை குடுக்குறாரு. அதுங்களுக்கு ஒரு வார்த்தை. அது அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். அது வெறுமையா என்னிடத்திற்கு திரும்பாமல், அது நான் விரும்புகிறதை செய்து, நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும். ஏசாயா ஐம்பத்தைந்தாம் அதிகாரம் பதினொன்று வசனம். அதாவது எந்த ஒரு விஷயமுமே அது நம்மளையும் அதாவது நம்ம இன்க்ளூடிங் நம்மளையும் சேர்த்து தான். எந்த ஒரு விஷயமும் பூமிக்கு அனுப்பும்போது அது வெறுமையா அவர்கிட்ட திரும்பாதாம். அவர் குடுத்த கமாண்ட அதாவது செஞ்சுட்டு தான் அது வெற்றிகரமா தான் திரும்புமாம். அதேபோல அந்த செல்களே அப்படிப்பட்ட வேலை செய்யும்போது, தேவன் நம்மளுக்கு குறித்த நோக்கத்த நம்ம செயல்படாம செய் இருக்க முடியுமா? இல்ல?
ஓகே. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு நோக்கம் கொடுத்திருக்காரு.
ஆமா,
எப்படி இந்த செல்களுக்கு செல் மெம்பரேன், எண்டோபிளாஸ்மிக் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்கும். ஒரு ஒரு மனிதனுக்கும் அது மாதிரி ஒரு ஒரு நோக்கத்தோட இப்போ அ பைபிள் எடுத்து பார்க்கும்போது டேவிட்க்கு ஒரு இது கொடுத்திருப்பாரு, அ யோபுக்கு ஒரு இது கொடுத்திருப்பாரு.
ஆமா.
அப்படி பார்க்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு நோக்கம் அதெல்லாம் இருக்கு.
திட்டம் இருக்கு.
ஸோ நம்மளுக்கும் ஒரு நோக்கம் இருக்கு. நம்மள அவர் படைத்ததுக்கு ஏதோ ஒரு நோக்கம் இருக்கு.
ஆமா.
அதை நோக்கி நம்ம அதை அறிந்து கொண்டு அந்த வெளிப்பாடை பெற்றுக்கொண்டு அதன்படி நடக்கணுன்ற மாதிரி தான்.
அததான் இப்ப நம்ம சொல்றோம். எந்த விஷயம் செஞ்சாலும் நம்ம வந்து மனுஷங்கள ப்ளீஸ் பண்றதுக்கு செய்யாம, தேவனுக்கு செய்யும்போது நம்ம அற்புதமா மாறுவோம். அதாவது வசனம் சொல்லுது. கொலோசியர் மூணாம் அதிகாரம் இருபத்தி நாலு வசனத்துல சொல் குறிப்பிட்டது போல, எதை செய்தாலும் அதை மனுஷருக்கென்று செய்யாமல், கர்த்தருக்கென்றே மனப்பூர்வமாய் செய்யுங்கள். அதாவது நெறைய பேர் இங்க வந்து நான் உன்ன உன்ன என்ன வந்து உனக்கு பிடிக்கணும் அப்படின்றதுக்கு நெறைய பேரு செய்றாங்க. ஆனா நம்ம வாழ்க்கை பார்த்தீங்கன்னா, அது ஒரு டெம்பரரி, அது அந்த குறிப்பிட்ட காலத்துக்கு தான் இதுவாகும். ஆனா நெடுங்காலமாய் நம்ம வந்து தேவனுக்கு பிரியமா நடக்கும்போது, நம்ம வாழ்க்கையில எல்லா இடத்துலயும் பாருங்க, ல் எங்கேயுமே அந்த ஸ்லோ டவுனே இருக்காது. டிலே மாதிரி தெரியும். ஆனா வந்து கடைசியில பார்த்தீங்கன்னா, அற்புதமா தான் முடியும்.
ஸோ ஒரு பிரச்சனை வருதுன்னா அதை ஒரு பிரச்சனையாக பார்க்காம அதுக்கு பின்னாடி காட் ஏதோ ஒரு திட்டம் வைத்திருக்கிறார், சகலமும் நன்மைக்கு ஏதுவாக தான் அமையுது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம்.
ஏதோ ஒரு திட்டம் வச்சிருக்காரு. வாயே முடியும். ம்.
ஏன்னா இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா கஷ்ட காலத்தில் அப்ப அப்பதான் தேவனை அதிகமாக தேட ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்குள்ள ஏன் வருது அப்படின்னு யோசிக்கும் போது தான் அது ஒரு திட்டம் அப்புறமா தான் புரியும். ஓகே, இந்த இடத்துல இருந்தாதான் தேவன் வந்து அதை நம்ம அந்த கஷ்ட காலத்து வனாந்தர பால பாதையில நடக்கும் போது தான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க லைஃப் டோட்டலாக சேஞ்ச் ஆயிருக்கும்.
அற்புதம் நடக்கும்.
ஆமாம்.
இப்ப செல் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா, கார் பேட்டரிக்கு ஈக்குவலன்ட்டாவும் நம்ம கன்சிடர் பண்ணலாம். அதுல அந்த பேட்டரி எப்படி இந்த காருக்கு எப்படி பேட்டரி வந்து வொர்க் ஆகுது?
ம். ஓகே, அதோடைய கனெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும்.
அது ஒரு எக்ஸ்சேஞ்ச் ஆஃப், அதாவது சல்ஃபூரிக் ஆசிடும், லீடும் வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆகும்போது தான் அந்த கார் பேட்டரிக்கு எனர்ஜி கிடைக்குது. அதே மாரி தான் நம்ம உடம்புக்குள்ள சோடியம், பொட்டாசியம் இந்த குளோரைட்லாம் எக்ஸ்சேஞ்ச் ஆகும்போது தான் நம்மளுக்கு வந்து அந்த உடம்புக்குள்ள அந்த எலக்ட்ரிசிட்டி ஜெனரேட் ஆகுது.
ஓகே.
இதெல்லாம் அதோட பேட்டரியோட கம்பேர் பண்ணியிருக்காங்க. ஃபேக்டரியோட கம்பேர் பண்ணி இதெல்லாம் பார்க்கும்போது எல்லா எல்லா வேலைகளும் அது செய்யுது இல்லையா? எவ்வளோ அற்புதமான விஷயம்.
ஓகே.
அத தான் நம்ம சொல்றோம். காட் வந்து எல்லாவற்றுக்கும் he is the owner of all creations including இந்த ஸ்மால் செல் கூட. அதாவது he is a sir, அதாவது எல்லாத்துக்கும் எல்லாவற்றுக்கும் அவர் எஜமானாய் சர்வ வல்லவராய் கருதுகிறார். அதனால தான் நெகேமியா ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை குறிப்பிட்டது போல, நீர் ஒருவரே கர்த்தர், நீர் வானங்களையும் வானாதி வானங்களையும் அவைகளுடைய சர்வ சேனைகளையும் பூமியையும் அதிலுள்ள எல்லாவற்றையும் சமுத்திரங்களையும் அவைகளுள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கினீர். அவைகளை எல்லாம் நீர் காப்பாற்றுகிறீர். வான சேனைகள் உம்மை பணிந்து கொள்கிறது. அதாவது வானமும் சே- அஹ் பூமியும் எல்லாமே வந்து அவர் பணிந்து கொள்ளுது. அவர் நம்மளுக்கு எவ்வளவு நம்ம மேல எவ்வளவு அன்பு வைத்திருந்தால் இத்தனையும் நம்ம ஆண்டு கொள்ள அவர் கொடுக்கும்போது நம் பிரதிபலனா நம்ம என்ன செய்றோம்?
ஓகே.
நம்ம அங்க போயிட்டு நம்ம துதிக்கிறது, இந்த பூமிக்கு வந்ததன் நோக்கமே அவரை துதிக்கிறது தான். அவரோட வார்த்தைகளை பகிர்ந்து கொள்றது தான். அதை நம்ம எல்லாரும் செய்வோமா? அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம்.
ஓகே, நம்ம நிகழ்ச்சியோட முடிவுக்கு வந்துட்டோம். இந்த இந்த செல்களை பார்க்கும்போது மிகவும் பிரமிப்பாக இருக்குது. அது ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் இவ்வளோ க விஷயங்கள் பண்ணுதுன்னு சொல்லி பார்க்குறோம். அது நம்ம வந்து வேதத்தோட ஒத்து பார்த்தோம், தேவனோட நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம். அந்த எப்படியெல்லாம் அந்த செல் மெம்பரேன்ஸ்லாம் ஒர்க் ஆகுது, அதோடைய வெளிப்புறம், அதோடைய தோற்றம் எல்லாமே பார்த்தோம். இது ஒரு சின்ன விஷயம்தான். ஓகே, தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. எங்களுக்காக ஜெபித்து கொள்ளுங்கள். நன்றி. God bless you.